அறிந்தோ அறியாமலோ புரிந்தோ புரியாமலோ செய்துவிட்ட சிறிய பெரிய எல்லா பிழைகளையும் பொறுத்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களின் பெற்றோர்களின் பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தார்கள் மனைவி மக்களின் பாவங்களை மன்னித்தருள்வாயாக. அகில முஸ்லிம்களின் பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் பாவம் செய்கின்ற இயல்பில் உள்ள அடியார்களாக இருக்கிறோம், எங்கள் பாவங்களை பொறுத்தருள்வாயாக. யா அல்லாஹ், புனித ரமலானில் நாங்கள் செய்த தௌபாக்களை நீ கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், ரமலானில் நாங்கள் செய்த வணக்க வழிபாடுகள், நோன்புகள், நாங்கள் செய்த தான தர்மங்களை நீ கபூல் செய்து கொள்வாயாக. யாரெல்லாம் மதரசாவுக்கும் மஸ்ஜிதுகளுக்கும் தங்களுடைய தர்மங்களை வழங்கினார்களோ யா அல்லாஹ், அவர்களுக்கு இரட்டிப்பான பலன்களை நீ ஏற்படுத்தி வைப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய உடல் நலனிலே ஆஃபியத்தை தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், உடல் சுகத்தை நசீபாக்குவாயாக. யாரெல்லாம் என்னென்ன வியாதிகளில் அகப்பட்டிருக்கிறார்களோ அந்த நோய் நொடிகளில் இருந்து அவர்களுக்கு நீ நிவாரணத்தை தருவாயாக. இந்த சபையில் என்னென்ன வியாதிகளோடு யாரெல்லாம் இருக்கிறார்களோ இந்த புனித ரமலானுடைய இந்த கடைசி தினங்களில் எங்களுக்கு அதிலிருந்து ராகத்தை நீ தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய வியாபாரம் தொழில் துறைகளில் அபிவிருத்தியை தந்தருள் புரிவாயாக. யாரெல்லாம் என்னென்ன தொழில் வாய்ப்புகளில் ஈடுபட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த விஷயங்களில் பரக்கத்தை ஏற்படுத்தி வைப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய குழந்தைகளின் எதிர்கால வாழ்க்கையிலே நலனை நீ தருவாயாக. யா அல்லாஹ், சுபிட்சமான வாழ்க்கையை நசீபாக்குவாயாக. யாரெல்லாம் படித்து முடித்து விட்டு வேலைக்காக முயற்சி செய்கிறார்களோ நல்ல உத்தியோகங்களை நீ தந்தருள் புரிவாயாக. வெளிநாடுகளிலே உள்நாடுகளிலே தொழில் வாய்ப்புகளுக்காக வேண்டி யாரெல்லாம் முயற்சி செய்கிறார்களோ நல்ல தொழில் வாய்ப்புகளை அவர்களுக்கு நீ ஏற்படுத்தி தந்தருள் புரிவாயாக. படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் 10ஆம் 12ஆம் வகுப்புகளிலே நல்ல தேர்ச்சிகளை பெறுகின்ற நல்ல நசீபை அவர்களுக்கு நீ நல்குவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய சந்ததிகளின் வாழ்க்கையிலே கண் குளிர்ச்சி எங்களுக்கு நீ தந்தருள் புரிவாயாக. நல்ல ஜோடி பொருத்தங்களான வாழ்க்கையை அவர்களுக்கு நீ அமைத்து தருவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய வாழ்க்கையிலே நீ நிம்மதியை தருவாயாக, சந்தோஷத்தை தருவாயாக, குடும்ப சிக்கல்களை நீ போக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், ஜமாத்திலே நீ ஒற்றுமை ஏற்படுத்துவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய நீடூர் நெய்வாசல் இருக்கக்கூடிய ஆண் பெண்கள் அத்தனை பேருக்குடைய வாழ்க்கையை நீ பரக்கத்து செய்வாயாக. யா அல்லாஹ், அவருடைய தொழில்கள் வியாபாரங்களிலே அபிவிருத்தியை நீ தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், உலக முஸ்லிம்களுக்கு மத்தியிலே நீ ஒற்றுமையை தருவாயாக. உலக நாடுகளுக்கு மத்தியிலே நீ ஒற்றுமையை பிணைப்பை ஏற்படுத்துவாயாக. யா அல்லாஹ், பலஸ்தீனிய முஸ்லிம்கள் தாக்கப்படுவதை எங்களால் காண முடியவில்லை ரப்பே. அந்த குழந்தைகள் கதறுகிற காட்சிகளை எங்களால் காண முடியவில்லை ரப்பே. யா அல்லாஹ், அவர்களுக்கு நல்ல அமைதியான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்துவாயாக. சொந்த நாட்டை அவர்களுக்கு நீ உருவாக்கி தருவாயாக. முஸ்லிம்கள் எங்கெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ அங்கெல்லாம் அவர்களுக்கு உற்ற துணையாக நீ இருப்பாயாக. யா அல்லாஹ், தமிழகத்தை போல இந்தியாவினுடைய எல்லா மாநிலங்களிலும் நிம்மதியை நீ தந்தருள் புரிவாயாக. குறிப்பாக யூபி முஸ்லிம்களினுடைய வாழ்க்கையிலே நீ நிம்மதியை தந்தருள் புரிவாயாக. சகோதரத்துவ வாஞ்சையோடு இந்த நாட்டிலே வாழ்கிற சூழலை உருவாக்கி வைப்பாயாக. மனிதநேய சிந்தனையோடு ஆட்சியாளர்களை நீ அமர்த்துவாயாக. யா அல்லாஹ், சிறுபான்மை சமுதாயத்தையும் இன்னபிற சமுதாயத்தையும் அரவணைத்து போகிற நல்ல அரசுகளை ஏற்படுத்துவாயாக. யா அல்லாஹ், இந்த ஊரை சுற்றி வாழுகிற எல்லா சமுதாய மக்களின் வாழ்க்கையிலும் செழிப்பை நீ தருவாயாக.
உலக வாழ்வாதார சூழல்களை நீ நிறைவுபடுத்தி வைப்பாயாக. யா அல்லாஹ், மறு உலக வாழ்க்கையில் அவர்களுக்கு நீ ஹிதாயத்தை நீ தந்தருள் புரிவாயாக. ربنا آتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد. ربي اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا تقبل دعاء. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. صل على النبي محمد وآله وأصحابه.